எப்படிதான் வந்து வாய் கூசாம மக்கள் என்ன நினைப்பாங்க, மக்கள் நம்மளை திட்ட மாட்டாங்களா, மக்கள் நம்மளை காரி துப்ப மாட்டாங்களா, அதை பத்தி எங்களுக்கு கவலை. தூ அதான் சொல்லுவாங்க ஒரு பழவை, காரி துப்புனா என்ன பண்ணுவேன், தொடச்சி விட்டுருவேன். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் இருந்தா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாடு உருப்படும் சொல்லுங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பார்த்தா மக்கள் இன்னைக்கு வந்து வெந்து நொந்து இன்னைக்கு வீதிக்கு இறங்கி போராடினாலும் இன்னைக்கு வந்து அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. தனியார் கொடுத்து கொள்ளடிக்கணும், அதான் எங்களோட நோக்கம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு போராட்டத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் சார்பில் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கோம். கண்டிப்பாக அவருடைய போராட்டம் வந்து நிச்சயமா வெல்லும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுங்க, அதுதான் இன்னைக்கு நாங்கள் சொல்றது. இன்னைக்கு தென் மாவட்டத்தில் மட்டும் போய் தென் மாவட்டத்தில் பெருசாக வந்து வானத்துக்கும் பூமிக்கும் இன்னும் பெரிய அளவுக்கு வேலை வாய்ப்பு இவங்க தான் உருவாக்கிட்ட மாதிரி அவ்வளோ குதிச்சிங்க. தென் மாவட்டத்தில் வறுமை ஒழிஞ்சிச்சா? தென் மாவட்டத்தில் அஞ்சு வருஷத்தில் வந்து பார்த்தா வேலை எல்லா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு போட்டு கொடுத்துட்டீங்களா நீங்கள்? சரி, எத்தனை பேருக்கு இந்த நாலு வருஷ காலத்தில் நாலரை வருஷ காலத்தில் தென் மாவட்டம், அதாவது கிட்டத்தட்ட பதிமூணு மாவட்டங்கள் இருக்கு, பதிமூணு மாவட்டங்களை எவ்வளோ வேலை வாய்ப்பு நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க? அந்த பட்டியலை நீங்கள் வெளியிட தயாரா? நான் ஸ்டாலினை கேட்குறேன், தைரியம் தான் வெளியிடுங்க. அப்படி வந்து பொய் சொல்றீங்களே, பொய்க்கு உங்களுக்கு தான் அவார்டு கொடுக்கணும். நேஷனல் அவார்டுலேருந்து ஆஸ்கர் அவார்டுலேருந்து எல்லா அவார்டும் உங்களுக்கு தான் கொடுக்கணும்.